இன்னைக்கு நடக்க போற மேட்ச்ல வின் பண்ணி யாருப்பா KKR கூட ஃபைனல்ல வந்து மோத போறாங்க? இந்த ஒரு கேள்விதாங்க எல்லாரும் மனசுலயும் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்சுக்கும் ராஜஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல யாரு வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றத இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இப்போ இந்த ரெண்டு டீமையுமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் வந்து முழுக்க முழுக்க பேட்டிங்ல ஸ்ட்ராங்கா வந்திருக்காங்க. இதே ராஜஸ்தான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முழுக்க முழுக்க பவுலிங்ல பயங்கர ஸ்ட்ராங்கான டீமா வந்திருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்க போற மேட்ச் வந்து பேட்டிங் விசஸ் பவுலிங் அப்படின்னு தான் வந்து இருக்க போகுது. இந்த மேட்ச்ல வந்து எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணணும் அப்படின்னா எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங் வந்து ஸ்ட்ராங்கா வந்துருக்கணுங்க. எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங்கே முழுக்க முழுக்க ஹெட்டையும் அபிஷேக் சர்மாவையும் டிபெண்ட் பண்ணி தான் வந்திருக்கு. இவங்களோட பார்ட்னர்ஷிப் நல்லா இருந்து பவர் பிளேல அதிரடியாக விளையாண்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், எஸ்ஆர்ஹெச்சை பிடிக்கவே முடியாது. இந்த மேட்சை ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதே போன மேட்ச்ல KKR கூட சொதப்புன மாதிரி ஓப்பனிங்ல சொதப்பி ஹெட் அபிஷேக் சர்மா ரெண்டு பேருமே அவுட் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிடும். அப்புறம் வந்து எஸ்ஆர்ஹெச் மேட்சை வந்து தோத்துருவாங்க. அதனால இந்த மேட்சை எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணணும் அப்படின்னா இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ஸ்ட்ராங்கா இருக்கணும், பேட்டிங்ல நல்லா அதிரடியாக விளையாண்டு ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை வந்து ராஜஸ்தானுக்கு கொடுத்தா மட்டும்தான் எஸ்ஆர்எஸ்னால இந்த மேட்சை வின் பண்ண முடியும். இல்லைன்னா கஷ்டமா வந்து போயிடும். இதே ராஜஸ்தானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராஜஸ்தான் வந்து ஒத்த மேட்சை ஜெயிச்சாலும் ஒரு மிகப்பெரிய ஃபார்முக்கு வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா போன மேட்ச்ல ராஜஸ்தான் ஆர்சிபி கூட விளையாடும் போது நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, எப்போ ஆர்சிபி 6 மேட்ச் கண்டினியூஸா வின் பண்ணிட்டாங்க, இதே ராஜஸ்தானை பாருங்க 5 மேட்ச் கண்டினியூஸா தோத்துட்டாங்க, அதனால இந்த மேட்ச்ல ஆர்சிபி தான் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம வந்து கேஷுவலா வந்து பேசிட்டு இருந்தோம். ஆனா யாருமே எதிர்பாராத விதமா ராஜஸ்தான் வந்து ஆர்சிபி அசால்ட்டா வின் பண்ணிட்டாங்க. இதுக்கான காரணம் வந்து ராஜஸ்தானோட பவுலிங் தான். அதுலயும் அஸ்வின் வந்து வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. மனுஷன் 4 ஓவர் பவுலிங் போட்டு கம்மியான ரன் விட்டு கொடுத்து ஒரே ஓவர்ல 2 விக்கெட் எடுத்து அசத்துனாரு. ஸோ அவர் போட்ட பவுலிங் தான் ராஜஸ்தான் வின் பண்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமா வந்துருந்துச்சு. இதுல இந்த SRH vs Rajasthan match எங்க நடக்குது? சென்னையில நடக்குது. சென்னையில அஸ்வின் என்ன மாதிரி பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவா வேணும். மனுஷன் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தானோட பவுலிங்கை சமாளிச்சு எஸ்ஆர்ஹெச் வந்து விளாண்டே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்காங்க. பேட்டிங்ல சொதப்புனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கஷ்டமா போயிடும். இந்த மேட்சை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இப்ப ராஜஸ்தான் இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா இவங்க ஸ்டார்டிங்ல ரொம்ப ஏர்லியா ஹெட் அபிஷேக் சர்மாவோட விக்கெட்டை வந்து தூக்கணும். அந்த மாதிரி தூக்கிட்டாங்க அப்படின்னா ராஜஸ்தான் இந்த மேட்சை ஈஸியா வின் பண்ணிடுவாங்க. இதே எஸ்ஆர்ஹெச் இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா அதுவும் ஹெட் அபிஷேக் சர்மா கையில தான் வந்திருக்கு. அவங்க நல்ல பார்ட்னர்ஷிப்பை கொடுத்தாங்க அப்படின்னா வந்து வின் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் இந்த மேட்சோட நிலைமையா வந்து இருக்கு. ஆனா இந்த மேட்ச் வந்து சென்னையில வந்து நடக்கிறனால சென்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தெரியும், நிறைய மேட்ச் வந்து லோ ஸ்கோரிங் மேட்சாக தான் வந்து இருந்திருக்கு. அதே சமயத்துல கடைசியா நடந்த 5 மேட்ச்ல வந்து 4 மேட்ச்ல சேஸ் பண்ணவங்க தாங்க வந்து வின் பண்ணிருக்காங்க. அதனால இந்த மேட்ச்ல டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்றதும் ஒரு முக்கியமான ஃபேக்டரா வந்து இருக்கு.
நமக்கே வந்து தெரியும், சிஎஸ்கே நிறைய மேட்ச்ல வந்து டாஸை தோத்தனாலே நம்ம மேட்சை வந்து இழந்துட்டு வந்து நின்னோம். அதனால இந்த மேட்ச்ல வந்து யார் வின் பண்ணணும் அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் வந்து அவங்க டாஸை வந்து வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. அதனால பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணி KKR கூட ஃபைனலில் வந்து மோதுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.